ஏழ் கொண்ட தேசத்தை ஒருங்கிணைத்து பெருங்கண்டமாய் உருவெடுத்து நிற்கும் அவளே எம் குமரித்தாய். பெரும் புகழ் கொண்ட தமிழுக்கே அன்னை மடி இவள். சங்கம் வைத்து வளர்த்த செம்மொழிக்கு தொப்புள் கொடி உறவாடுபவள். தொட்டில் கட்டி தாலாட்டி தொன்மை வளர்த்த பெருமை கொண்டவள். திமிழ் கொண்ட மலைகளும் திரண்ட தேசமும் புகழ் பெறும் ஆறுகளும் அறமும் குணமும் மாறாத எட்டாம் அறிவை கொண்ட மக்களும் எக்குறையுமின்றி ஒற்றுமையாய் கூடி கழித்து செழிப்பில் சிறந்த பெரும் பூமி மீது யார் கண் பட்டதோ? இயற்கையின் சீற்றத்தால் அரணாக விளங்கிய ஆழியே அனைத்தையும் விழுங்கிவிட்டது. அவள் கொண்ட பாதியிலும் மிஞ்சியதற்கு மட்டும் உயிர் கொடுத்து மீதியெல்லாம் இழுத்து கொண்டு முழுமையாய் மூழ்கி போனாள். இன்று அறிவியலும் அதிசயிக்கும் பல அற்புதத்தை கொண்டு ஆழிக்குள் உறங்கி கிடக்கிறாள். உண்மைதான், அவள் உறங்கத்தான் செய்கிறாள். இப்புவியின் ஆழ் கடலில் அல்ல, அவள் பெற்ற தமிழ் மாந்தரின் ஆழ்மன கடலில். கற்றதை மறந்து கவிமொழித்தாயின் கருவில் வளர்ந்ததை மறுத்து தமிழரின் அடையாளத்தை அழிக்க நினைக்கும் சீர்கெட்ட அரசியலின் பிடியில் சிரம் தாழ்த்தி வாழ்கிறோம். குமரிக்கண்டம் வெறும் கற்பனையே எனும் அயலாரின் வாய்மொழியை பொய்யென அடித்து சொல்லும் அறிஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் பலர் கூற்றை ஏற்க மறுத்து உண்மையை அறிய ஆவல் கொண்டும் அஞ்சி நிற்கிறோம். அவளை கற்பனை என்பார்களாம், ஆதாரம் வெளிப்பட்டும் அதை ஏற்க அஞ்சி புறக்கணிப்பார்களாம். என்ன நியாயம் இது? நம் தாயை மீட்க அவள் பெற்ற பிள்ளை உயிரோடு இருக்க அந்நியன் எவனோ ஒருவன் உதவியை நாடி நிற்பதா? நமக்குள்ளேயே பாகுபாடு பார்க்கிறோம். ஆழிக்குள் உறங்குவது அடையாளம். நம் தமிழ் தாய்தான் அனைத்திற்கும் முதல் மொழியானவள் எனும் அடையாளம். மனக்கடலில் இருந்து அவளை மீட்டெடுங்கள், அவளே வெளிவருவாள். ஆழ்கடலை விட்டு நம் அடையாளத்தோடு அடையாளத்தை மீட்டெடுத்து செம்மொழியின் அருமையை உணர்த்த ஒரே வழி, ஒரு வழி மட்டும்தான். ஒன்று கூடினால் உண்டு வாழ்வு. தமிழர் அனைவரும் ஒன்று கூடினால் உண்டு வாழ்வு.